எங்க ஐயா வீரப்பன் காவலர்களை சுட்டாரு, சுட்டாராமா? ஏன் சுட்டாரு? விசாரணைங்களை வேற என் பெண்ணை தொட்டா சுட்டாண்டா. அது தம்பி, வன்முறைக்கு எதிரான வன்முறையும் அகிம்சைதான் தம்பி, அகிம்சைதான். நீ வெட்ட அருவாளை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுகிற ஈன சாதி அல்ல நான். நீ வெட்ட வேண்டும் என்று நினைக்கிறதுக்கு முன்பே உன்னை வெட்டி முடிக்கிற மான மறவர் கூட்டம் நான். நீ இந்த வேலையில வேற எங்கேயாவது வச்சுக்க. திடீர்னு இப்படிலாம் பேசினா ஓட்டு போட யாரு கேட்டா உன்னிட்ட ஓட்டு? யாரு கேட்டா? நீங்கள் அவர் படத்தை பாருங்கள், எல்லோர் கழுத்திலும் ஒரு சைனைடு குப்பி இருக்கும், அவர் கழுத்தில் ரெண்டு இருக்கும். மரணத்தை உருக்கி, சாவை உருக்கி ஒரு குப்பியில் அடைத்து உதட்டுக்கு முன்பு தொங்கவிட்ட ஒரே ஒரு போராளி இயக்கம் உலக வரலாற்றில் விடுதலை புலிகள் தான். மரணம் எங்களை பலகீனப்படுத்துமானால் அந்த மரணத்தை நாங்கள் மகிழ்வோடு முத்தமிடுமோ என்று தொங்கவிட்டார். சயனைடு குப்பி எங்கள் கழுத்தில் தொங்குகிற வரை நாங்கள் ஒருபோதும் பலகீனம் அடைய மாட்டோம், பலமானவர்களாக இருப்போம் என்று சொல்றார். அப்படிப்பட்ட தலைவனை இந்த இனம் வரலாறு, இந்த இனம் வந்து மறந்து கடந்து போவதென்பது பெரும் துரோகம்.